திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீனா கையில் 10 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்து இந்தாங்க 10 லட்சம் அப்படின்னு கொடுப்பாங்கன்னு நம்ம யாரும் எதிர்பார்க்கல தான். ஆனால் வந்து ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்து லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்கள்ட்ட கேட்டிருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செந்திலால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு புல்லு கூட பிடுங்கி போட முடியாது அப்படிங்கிறத அவங்களுடைய கல்யாண ட்ராக்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம். முத முதல்ல மீனா அண்ட் செந்திலோட கல்யாணத்தையே வந்து யார் செஞ்சு வச்சான்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஹெல்ப்பும் பண்ணி பண்ணது கதிர் தான். அதுக்கு பிறகு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்த போதும் கதிர் தான் வந்து இறங்கி எல்லாட்டையும் பணம் வேணும் அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பார். சரவணனுக்கானது பண்ண பிரச்சனைனாலும் சரி, அது வந்து இதில் இவருக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, ஏன்னா வந்து பணத்தை எடுத்தாங்க வீட்டில் பணத்தை காணான்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல, அதில் சரவணன் பொறுப்பெடுத்துட்டார்ல, அதுவுமே வந்து கதிர் தான் வந்து அந்த கல்யாணத்துக்காக எடுத்தது. அதுலேயுமே கதிரும் சரவணனும் தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வந்து செந்திலுக்கு பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் தான் அவர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி காமிச்சாங்கல்ல. அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இன்றைக்குமே. 10 லட்ச ரூபா பணம் வேணும், எங்கேருந்து புரட்டுறதுன்னு ஒன்றுமே புரியல. கதிராச்சும் 4-5 பேர்கிட்ட கேட்குற மாதிரி காமிச்சாங்க. செந்தில் ஒன்றுமே செய்யலை, சும்மா ஒரு கையாலாகாத ஒரு ஆளாக தான் அவரை காமிக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து லஞ்சத்தை வேற கொடுத்துட்டு வேலை கிடச்சிரும் வேலை கிடச்சிரும் நம்பிட்டு இருக்காரு. அதில் என்ன ஆப்பு கிடைக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இவர் யார்கிட்ட இவங்க இப்போ மீனா கடன் வாங்கியிருக்காங்கிறதும் இருக்குது. அந்த கூட ஒர்க் பண்ணுற லேடி யார்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா சக்திவேல்கிட்டயோ முத்துவேல்கிட்டயோ கடன் வாங்கி கொடுக்க, ஏன்னா அவங்க வட்டிக்கு தான் கடன் விடுறாங்க. ஸோ அவங்க கடத்தில் அவங்கள்ட்ட தான் வாங்கியிருக்காங்கன்னு தெரியுது. வட்டி கட்டலைங்கிறது தெரிய வந்து 10 லட்ச ரூபா பணத்தை எங்கடா 10 லட்ச ரூபா அப்படின்னு நீங்கள் கேட்டாங்கன்னா பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. வெடிக்கும் பொழுது என்னென்ன சண்டைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இன்னும் அதிகரிக்கிற மாதிரி பாண்டியனுக்கும் ஃபுல்லாக எல்லாமே தெரிஞ்சு அப்போ அந்த பணம் வந்து மீனா தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்போ செந்தில் என்ன பண்ணாருங்கிறது கேட்க அவர் லஞ்சம் வாங்கினாருன்னு தெரிஞ்சு அந்த கேஸை கொடுத்து கடைசியில் அவருக்கு வந்து வேலை இல்லாமல் போய் பணமும் போயிட போதா, இல்லை வேலை கிடச்சி ஆனாலுமே வந்து அவங்க அப்பாவோட கோபத்தை சம்பாதிச்சுக்க போகிறாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஆர்வமாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கமயில் இன்னும் நல்லா தனக்கு குழந்தை பிறக்க போதுங்கிறத வச்சே ஏமாற்றி ஏமாற்றி எப்படியா சரவணனை தன்னை வழி கொண்டு வந்துடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க சொன்ன பொய்களில் இன்னுமே வந்து இந்த பொய் இதுக்கப்புறம் சொல்லலைன்னு வேறு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொய் என்னமும் சொல்கிறதுக்கு அந்த உண்மையை சொல்கிறதுக்கு தைரியம் வரல. ஸோ அவங்க ட்ராக் ஒரு பக்கம் இருக்குது. இப்போதைக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அந்த அரசி ட்ராக்கை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அது இன்க்ரீஸ் ஆகுதாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த சீரியலை பொறுத்த வரைக்குங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.